Kallakurichi யில நடந்திருக்கிற இந்த விஷச்சாராய மரணம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்குன்னு சொல்லலாம். இதனால கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்களோட எதிர்காலத்தை இழந்துட்டு நிக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ நம்ம ரெக்கார்ட் பண்ற இதே நேரத்துல 35க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. அப்படி அவங்க இறந்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க குடிச்ச அந்த மதுபானத்துல methanol அப்படிங்கறதோட அளவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த methanol அப்படின்னா என்ன, இந்த கள்ளச்சாராயத்துல எப்படி இந்த மெத்தனாலை வந்து அதிகமா இன்டியூஸ் பண்றாங்க, தமிழ்நாட்டுல இதுக்கான ரெகுலேட்டரி போர்ட்ஸ் வந்து எப்படிலாம் செயல்பட்டு இருக்கு, இது வரைக்கும் தமிழ்நாடோட அந்த லிக்கர் பாலிசி எப்படியெல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க, இன்னும் என்னென்னலாம் எடுக்கணும் அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்தியால 2 லிக்கர் பாலிசிஸ் இருக்கு. ஒன்னு India made foreign liquor policy, ரெண்டாவது India made country liquor policy. So இந்த ரெண்டு பாலிசிக்கு கீழே மட்டும்தான் ஆத்தரைஸ்டா, அதாவது லைசன்ஸோட மதுபானங்கள் தயாரிச்சு விற்க முடியும். இந்த ரெண்டு பாலிசிக்கு கீழே இல்லாம ஒருத்தங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா லைசன்ஸ் இல்லாத ஒரு கள்ளச்சாராயம் தான். முதல்ல இந்த கள்ளச்சாராயத்தை தேடி ஏன் மக்கள் போறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த லைசன்ஸ்டு மேனுஃபேக்சரர்ஸ் கிட்ட இருந்து விற்கப்படுற அந்த சாராயம் இருக்குல்ல, அதுக்கு வரி ஜாஸ்தி. இது வந்து நம்ம ரெண்டு டைப் அப்படின்னு பார்த்தோம். நம்ம முதல்ல பார்த்த இந்தியா மேட் ஃபாரின் லிக்கர் பாலிசியில வந்து பெரு நிறுவனங்கள் தயாரிக்கிற மதுபானங்கள்லாம் விற்பாங்க. இந்தியா மேட் கண்ட்ரி லிக்கர் பாலிசியில சிறு சிறு நிறுவனங்கள் தயாரிக்கிற அந்த மதுபானங்கள்லாம் விற்பாங்க. ஆனா இது ரெண்டுத்துக்குமே வரி அப்படிங்கிறது ஜாஸ்தி. ஸோ அதனோட விலையும் ஜாஸ்தி. அந்த விலையை அஃபோர்ட் பண்ண முடியாத மக்கள் அவங்களுக்கு கம்மி விலையில வேணும், ஆனா போதையும் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இந்த கள்ளச்சாராயம் பக்கம் போறாங்க. இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப விலை கம்மியா இருக்கிறதுனால தரம் குறைந்த பொருட்களால தயாரிக்கப்படுது. ஸோ இது கிட்டத்தட்ட 50 ரூபாய் வரைக்கும் ஒரு பாக்கெட்ஸ்ல விற்கிறாங்க. அதுவும் ரொம்ப தரமே இல்லாத ஒரு பாலித்தீன் பேக்ஸ்ல விற்கிறதா சொல்றாங்க. நார்மலா ஒருத்தங்க பயன்படுத்தக்கூடிய அந்த மதுபானத்துல அந்த போதை உணர்வை கொடுக்கறது அப்படிங்கிறது எத்தனால் தான். அந்த எத்தனால் தான் இன்டாக்சிகேட்டிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போதை உணர்வு தரக்கூடிய ஒரு கெமிக்கல் வந்து எத்தனாலா இருக்கு. இதை உற்பத்தி பண்றதுக்கு நிறைய சுகர்ஸ், ஸ்டார்ச் இதெல்லாம் வந்து நொதித்தல், அதாவது ஃபெர்மெண்டேஷன் சொல்லுவோம்ல, அந்த முறை பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் வடிகட்டுதல், டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் பண்றாங்க. ஸோ ஒரு சுகரையோ இல்லை ஸ்டார்ச்சையோ இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து எத்தனாலா கன்வெர்ட் பண்ணி மார்க்கெட்ல விற்கிறாங்க. ஆனா இந்த கள்ளச்சாராயம் கள்ள சந்தைகள்ல விற்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, நிறைய வந்து தரமில்லாத பொருட்களை பயன்படுத்தி இந்த சாராயம் காய்ச்சுறாங்க. அப்படி செய்யும் போது அதுல அந்த ப்ராசஸ்ல methanol அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சும் போது எல்லாமே உருவாகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த ப்ராசஸ்ல methanol உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அப்படி methanol உருவாயிருச்சு அப்படின்னா பொதுவாகவே இந்த மதுபானங்கள் தயாரிக்கும் போது அந்த தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப கவனமா அந்த மெத்தனாலை வந்து எத்தனால் இது டிஸ்டிலேஷன் பண்ணி நீக்கிடுவாங்க. ஆனா இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கு கண்டிப்பா இதை பத்தின போதுமான விழிப்புணர்வு இருக்காது. ஸோ அவங்க அந்த மெத்தனாலா அது கன்வெர்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது வந்து தெரியாம அதை அப்படியே வியாபாரமும் பண்ணிடுறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த மெத்தனாலுக்கு அந்த போதை உணர்வு தரக்கூடிய அந்த அந்த குணம் அதிகம் அப்படிங்கிறதுனால அவங்க தெரிஞ்சே அவங்களோட அந்த கள்ளச்சாராயத்துல methanol அளவு அதிகமா இருக்கிற மாதிரி பாத்துக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய இடங்கள்ல இந்த மெத்தனால கலந்தும் கூட விற்கிறாங்க. இப்படி தர்றது மூலமா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கள்ளச்சாராயம் மலிவான விலையில வந்து கொடுக்குறாங்க. அப்படி மலிவான விலையில கொடுக்கும் போது இந்த மெத்தனாலையும் கலந்தா அவங்களுக்கு குறைஞ்ச விலையிலேயே நிறைய போதை கிடைக்கும். அதனால திரும்ப திரும்ப மக்கள் வந்து இதுக்கு அடிக்ட் ஆகி இதை வாங்கி பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுற அந்த நபர்கள் எல்லாமே இப்படியும் வந்து மெத்தனால வந்து அவங்களோட சாராயத்துல மிக்ஸ் பண்ணி விற்கிறாங்க. இப்போ Kallakurichi யில நடந்த இந்த மரணத்துக்கு முக்கிய காரணமே அந்த அவங்க குடிச்ச சாராயத்துல methanol இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறவங்களும் தெரிஞ்சே மெத்தனால பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். அப்படி இந்த மெத்தனாலோட குணம் என்ன, எதனால இந்த methanol ஒரு மனுஷங்களை சாவு வரைக்கும் தள்ளுது அப்படின்னு பார்க்கும்போது நம் பேசிக்கா பார்க்கணும்னா இந்த methanol அப்படிங்கிறது நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஆப்பிள் ஜூஸ்ல, தக்காளி ஜூஸ்ல கூட இந்த methanol கண்டென்ட் இருக்கு. ஆனா ரொம்ப கம்மியான ஒரு அளவுல, அது நமக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பும் இல்லை. இந்த methanol கிட்டத்தட்ட 10 ml கிட்ட ஒரு நபர் வந்து கன்சியூம் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பார்வை கம்ப்ளீட்டா போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுவே 30 ml வரைக்கும் ஒருத்தவங்க கன்சியூம் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட உயிருக்கே பெரிய ஆபத்து ஏற்படுற அளவுக்கு இந்த methanol வந்து ரொம்ப ரியாக்டிவா இருக்கும். இந்த மெத்தனால அவங்க எடுத்துக்கிட்டு உடனே இந்த மாதிரியான விளைவுகள் எதுவுமே தெரியாது. இது அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு 12ல இருந்து 24 மணி நேரம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு போதை உணர்வு மாதிரி, நார்மலா இந்த மதுபானம் மறந்துறவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு உணர்வு இருக்குமோ அதே ஒரு உணர்வுல தான் இருப்பாங்க. ஒரு 24 மணி நேரங்கள் கழியும் போதுதான் அந்த methanol அப்படிங்கிறது ஹியூமன் பாடிக்குள்ள கன்வெர்ட் ஆகும். அப்படி கன்வெர்ட் ஆகும்போது தான் இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த methanol எப்படி வந்து உங்களுக்கு பிரேக் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபார்மால்டிஹைடா பிரேக் டவுன் ஆகும். அந்த ஃபார்மால்டிஹைட் அதுக்கப்புறம் ஃபார்மிக் ஆசிடா மாறும். இந்த ஃபார்மிக் ஆசிட் அப்படிங்கிறத நம்ம முக்கியமா பார்க்கும்போது பாம்பினுடைய விஷங்கள் எல்லாம் ஃபார்மிக் ஆசிட் தான் இருக்கும். ஸோ பாம்பு கடிச்சு ஒருத்தர் இறக்குறாரு அப்படின்னா அந்த பாம்பினுடைய விஷத்துல இருக்கிற ஃபார்மிக் ஆசிட் அவங்களோட உடம்புல கலந்ததுனால தான் அவங்க இறந்து போறாங்க. ஸோ இந்த மெத்தனால ஒருத்தர் வந்து கன்சப்ஷன் பண்றாரு அப்படின்னா ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள அந்த methanol ஃபார்மால்டிஹைடா மாறி அப்புறம் ஃபார்மிக் ஆசிடாவும் மாறுது. ஸோ ஒரு பாம்பினுடைய விஷத்துக்கு இணையான ஒரு விஷமா இது மாறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஃபார்மிக் ஆசிட் மனிதர்களோட அந்த நரம்பு மண்டலத்துக்குள்ள போகும்போது குறிப்பா அவங்களோட பார்வை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களோட உயிரை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாவே இருக்கு. சோ இதுதான் இந்த மாதிரியான ஒரு கள்ளச்சாராயத்துல குறிப்பா methanol அதிகமா கலக்கிறதுனால வர சைடு எஃபெக்ட்ஸ். இப்போ இந்த கள்ளச்சாராயத்துல methanol மட்டும்தான் கலக்குறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. இது மாதிரியே நச்சுத்தன்மை வாய்ந்த ஆர்கானிக் பாஸ்பரஸா இருக்கட்டும், இல்ல சல்ஃபர், let மாதிரியான நிறைய கெமிக்கல்ஸ் வந்து இந்த கள்ளச்சாராயத்துல போதை உணர்வு தரணும் அப்படிங்கிறதுக்காக சேர்க்கிறாங்க. இது எல்லாமே ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு கெமிக்கல்ஸ் தான். ஆனாலும் இந்த methanol அப்படிங்கிறது எல்லாத்த விட ரொம்ப அதிகமான அளவுல உயிரிழப்பே ஏற்படுத்துற அளவுக்கு டாக்ஸிசிட்டி அதிகமா இல்ல ஒரு கெமிக்கல். ஸோ இதுதான் இந்த மரணத்துக்கும் நிறைய பேருக்கு வந்து இந்த kallakurichi சம்பவத்துல நம்ம பாக்குறோம், அவங்களுக்கு பார்வை குறைபாடும் நிறைய பேருக்கு ஏற்பட்டுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இந்த methanol தான் இப்படி ரியாக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இப்போ ஒரு ப்ராப்பரா ஒரு மேனுஃபேக்சரர் வந்து மதுபானங்கள் தயாரிச்சு விற்கும் போது அவங்க கண்டிப்பா அதுக்கான டெஸ்டிங் ப்ராசஸ், குவாலிட்டி செக் இது எல்லாமே இருக்கும். அந்த ப்ராசஸ்ல அவங்க அந்த methanol நீக்கிடுவாங்க. அப்படி நீக்கினா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அப்ரூவல் கிடைக்கும். ஆனா இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராசஸுமே இல்லை. ஏன்னா அவங்க திருட்டு சந்தையில தான் இதை விற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ப்ராசஸ் இல்லாததுனாலதான் இந்த மாதிரியான ஒரு மேனுஃபேக்சரருக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கும் நடுவில் இருக்கிற அந்த வித்தியாசம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்போ மேனுஃபேக்சரர்ஸ் வந்து மதுபானம் விற்கிறாங்களே அது மட்டும் கரெக்டா அப்படின்னு கேட்டா அது சப்ஜெக்டிவ் தான். ஏன்னா எப்பவுமே ஒரு மதுபானத்தை கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்கியூ பண்ணவே முடியாது, அது எப்பவுமே தப்பு தான். ஆனாலும் கூட இந்த மாதிரியான ஒரு நபர்களை கிட்ட வந்து கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சு உயிரை இழக்கிற அளவுக்கு ஒரு தப்பான விஷயத்த யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கறத முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த தமிழ்நாட்டோட மதுபான கொள்கைகள் என்ன மாதிரிலாம் இருந்திருக்கு, தமிழ்நாட்டுல எதனால இந்த கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டது, அப்படி ஒழிக்கப்பட்டதுன்னு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொன்னாலும் கூட இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு காசை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 1886ல இருந்து நம்ம பார்க்கணும். 1886ல மெட்ராஸ் அக்பரி ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தின் கீழே பிரிட்டிஷ் அரசாங்கம் நாட்டு சரக்குகள், கல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து தடை பண்றாங்க. அவங்க தடை பண்றதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, அவங்க மேற்கத்திய நாடுகள்ல இருந்து கொண்டு வர அந்த மதுபானங்களை விற்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்தியால இருக்கிற ஒரு நாட்டு சரக்குகள் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க தடை பண்றாங்க. இது 1886ல நடக்குது. அதை தொடர்ந்து 1937ல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற சேலம் மாவட்டத்துல காங்கிரஸ் சார்பில் முதலமைச்சரா இருந்த ராஜகோபாலாச்சாரி அவர்கள் மதுபானத்தை தடை விதிக்கிறாரு. இது இந்தியாவிலே நடைபெற்ற முதல் முதல் மதுபான தடை அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து 1948ல தமிழ்நாடு முழுக்க இந்த மதுபானம் அப்படிங்கிறது லீகலா தடை செய்யப்படுது. அதுவும் இந்தியாவிலே முதல் முதல்ல தடை செய்யப்பட்டது வந்து தமிழ்நாட்டுல தான். 1948க்கு அப்புறமா 1971ல திமுக அரசாங்கம் வந்து பொறுப்பேற்கிறாங்க. அப்போ திமுக தலைவரா இருந்த திரு கருணாநிதி அவர்கள் இந்த தடையை வந்து நீக்கிறாரு. அதுக்கு காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல மதுபானம் வந்து தடை விதிச்சிருக்கும் போது நிறைய பேரு கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்றாங்க. இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது எங்க வருது அப்படின்னா, கல் குடிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப காலமாவே இருந்துட்டு வர பழக்கம் தான். ஆனா இந்த கல்லுல நிறைய ரசாயனங்கள் எல்லாம் சேர்த்து அது வந்து அவங்களுக்கு அதிக போதை தரணும், நீண்ட நேரத்துக்கு அந்த போதை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ரசாயனங்கள்லாம் சேர்த்து குடிக்கிறாங்க. இதன் மூலமா நிறைய வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ஒரு நெறிமுறைப்படுத்தணும், ஒரு ஒரு ஒழுங்குமுறைக்குள்ள இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தடையை வந்து நீக்கிறாரு கருணாநிதி அவர்கள். 1971ல இந்த தடையை அவர் நீக்கினாலும் இது மக்கள் கிட்ட நிறைய வந்து எதிர்ப்பை ஏற்படுத்துது. சோ இந்த கல் கடைகள் எல்லாம் வந்து கவர்மெண்டே நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால இந்த தடையை நீக்கி 3 வருஷத்துல 1974ல மீண்டும் இந்த மதுபானங்களுக்கு தடை விதிச்சிடுறாங்க அப்போதைய டிஎம்கே கவர்மெண்ட். ஆனா அந்த 1974க்கு அப்புறமும் கூட நிறைய பேர் திரும்பவும் இந்த மாதிரியான கள்ளச்சாராயங்கள் குடிக்கிறாங்க. கள்ளச்சாராயங்கள்ல இந்த மாதிரியான லெட்டு, பேட்டரி மாதிரியான விஷயங்கள் நிறைய பயன்படுத்துறதாகவும் அது மக்களோட உயிருக்கே ஆபத்தா போய் முடிகிறதாகவும் அதிக அளவுல ஒரு சோசியல் இஷ்யூவாவே அது மாறுது. ஸோ நிறைய மக்கள், குறிப்பா உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க, அவங்களோட சம்பளங்கள் எல்லாமே அந்த குடிச்சே அழிக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்படுது, நிறைய பேர் இறந்தும் போறாங்க அப்படிங்கிற பிரச்சனை ரொம்ப சீரியஸா பேசப்படுது. அதை தொடர்ந்து 1985ல அதிமுக வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ அதிமுகவோட தலைவரும் தமிழக முதலமைச்சருமா இருந்த டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மதுபானத்துக்கு இருந்த தடையை மீண்டும் நீக்கிட்டு தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன், அதாவது TASMAC அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அப்படி அவங்க TASMAC இன்ட்ரடியூஸ் பண்ணதும் இல்லாம அதே 1981லயே என்ன பண்றாங்க அப்படின்னா, மது குடிக்கிறவங்க, அதாவது இந்த ஃபாரின் லிக்கர் கன்சப்ஷனுக்கான ஒரு லைசன்ஸ் இருக்கும், ஒரு பெர்மிட், அது வச்சுக்கிறதுக்கான அந்த வயது வரம்பு அப்படிங்கிறது 40 வயது அப்படின்னு இருந்தது. அதை குறைச்சு எம்ஜிஆர் அவர்கள் 35 வயசு அப்படின்னு மாத்துனாங்க. காலப்போக்கில் அது 35 அப்படிங்கிறது 25 வயசாவும் மாறுது. சோ இந்த மது குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான அனுமதிக்கான வயசையும் வந்து குறைக்கிறாங்க. இது 1981ல நடக்குது. இதை தொடர்ந்து 1987ல லோக்கல் ட்ரிங்க்ஸ், அதாவது சாராயம், கல் மாதிரியான நாட்டு சாராயங்கள், இது எல்லாத்தையுமே வந்து பேன் பண்றாங்க. இப்படி பேன் பண்ணது மூலமா அரசாங்கம் மட்டும்தான் வந்து மதுபானங்களை விற்க முடியும். அரசாங்கத்தோட அனுமதி இல்லாம எந்த ஒரு தனி நபருமே தன்னால சாராயம் வந்து உற்பத்தி செய்யவோ காய்ச்சவோ முடியாது அப்படின்னு ஒரு நடைமுறை வருது. இது இந்த 1987க்கு அப்புறம் இது தொடர்ந்து நடைமுறையிலே இருக்கு. அதுக்கப்புறமா 2014ல டாக்டர் ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகும்போது அவங்க இந்த TASMAC குறைக்கிறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தமிழகத்துல இருக்கிற TASMAC கடைகளோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 500 TASMAC கடைகளை அவங்க மூடுறாங்க. அது மட்டும் இல்லாம TASMAC கடையினுடைய நேரத்தையும் அவங்க குறைக்கிறாங்க. அது வரைக்கும் 12 மணி நேரம் செயல்பட்டு இருந்த TASMAC கடைகளோட அந்த நேரத்தை 10 மணி நேரமா குறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் திமுகவும் அவங்களோட தேர்தல் அறிக்கையில தாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா அவங்க TASMAC கடைகளை முற்றிலுமா ஒழிச்சிருவோம், தமிழ்நாட்டுல ஒரு மது விலக்கு அப்படிங்கிறத நாங்க அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த எலெக்ஷன்ல அவங்க வெற்றி பெறாததுனால தொடர்ந்து அதிமுக அரசு தான் ஆட்சியில இருந்தாங்க. அவங்க இந்த ஒரு ஸ்டெப்புக்கு அப்புறம் வேற எதுவும் பெருசா ஸ்டெப் எடுக்கல. இப்போ தொடர்ந்து நம்ம 2021க்கு வந்தோம்னா இப்பவும் திமுக அரசு அவங்களோட தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுல இருக்கிற மதுபானத்துக்கு படிப்படியா நாங்க தடை விதிப்போம். சோ கம்ப்ளீட்டா இதை வந்து தடை விதிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பினான்சியலா பாசிபிள் இல்லாத ஒரு விஷயம் தான். ஸோ படிப்படியா அதை நாங்க அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடோட பொருளாதாரம் முழுக்க முழுக்க இல்லைனாலும் அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து TASMAC கடைகளை நம்பி இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்படி இருக்க பட்சத்துல அதை கம்ப்ளீட்டா நிறுத்திடுவாங்களா, கூடிய சீக்கிரம் நிறுத்திட முடியுமான்னு கேட்டோம்னா அது பெரிய கேள்விக்குறிதான். ஆனா கண்டிப்பா இந்த கள்ளச்சாராயம் மாதிரியான சந்தைகளை ஒழிக்கணும். அதே மாதிரி இந்த TASMACகையும் இன்னும் அதிகமா வந்து நெறிப்படுத்தணும். ஏன்னா TASMACல மது வாங்கி அருந்துறவங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரதை நம்ம அங்கங்க பார்க்க முடியுது. சோ அரசாங்கம் இது ரெண்டுத்துலயுமே உரிய கவனம் எடுத்து அது என்னன்னு சொல்லிட்டு அவங்க சால்வ் பண்ணணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மதுவிலக்குக்காகவே ப்ராஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் அப்படின்னு ஒரு கமிட்டி வச்சிருக்காங்க. இந்த கமிட்டில TASMAC ஆபீசர்ஸ் அப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் அப்படின்னு பெரிய உயர்மட்ட அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. சோ ஒரு ஒரு மாவட்டத்திலுமே இந்த கமிட்டி அப்படிங்கிறது செயல்படும். அவங்க இந்த மாவட்டத்துல கள்ளச்சாராயம்லாம் இல்லாததை அவங்க உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்க முதலமைச்சருக்கு அடிக்கடி ரிப்போர்ட்ஸும் அனுப்புற மாதிரியான ஒரு சிஸ்டம் தான் இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒழுங்கா நடக்குதா அப்படிங்கிறதையும் கவர்மெண்ட் வந்து சரி பார்க்கணும். ஏன்னா ஒழுங்கா அந்த அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க, ஒழுங்கா அவங்க எல்லாத்தையுமே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்காது. இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் இல்ல, கடந்த 2022லயே செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கள்ளச்சாராயத்தினால கிட்டத்தட்ட 10 பேர் இறந்து போனாங்க. ஸோ அப்பவே வந்து அரசாங்கம் நிறைய கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, தனிநபர் குழு அமைச்சிருந்தாங்க. ஆனா அப்படி இருந்தும் ஒரே இது நடந்து 2 வருஷத்துல இன்னைக்கு பெரிய அளவுல இந்த கள்ளச்சாராயத்தினால ஒரு இறப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதுலயும் குறிப்பா விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம் மாதிரியான பகுதிகளில் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நடக்கிற மாதிரி அடிக்கடி நமக்கு வந்து கேசஸ் ரிப்போர்ட் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த பகுதிகள் மேல அதிகமா கவனம் செலுத்தி அங்க இதுக்கான ப்ராப்பரான ஒரு கமிட்டி அமைச்சு இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கறத அரசாங்கம் முன்னெடுக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பா கவர்மெண்ட் வந்து எடுக்கிற ஸ்டெப்ஸ் எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு தனிநபரா நமக்கு இருக்கிற சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறதும் முக்கியம். என்னதான் நம்ம இன்னைக்கு இதெல்லாம் இவ்வளவு பேசினாலும் கூட இன்னைக்கு கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. ஸோ இன்னும் தாழ்த்தாம இது அரசாங்கம் எவ்வளவு விரைவா வந்து நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.